ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு தடவை இடது கால் மணிக்கட்டில் இதை எழுதி வையுங்க. நீங்கள் காதலிச்சவங்க பைத்தியம் போல நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஈஸியான ஒரு மெத்தடை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு மெத்தடு. அந்த டெஸ்டிங் என்னங்கிறதையும் உங்களுக்கு நான் தெளிவாக கொடுக்குறேன். ஆக்சுவலி ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட கிளாஸ் ஏறதுக்காக கேட்டாங்க. ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் கொடுக்க முடியாத சூழ்நிலை, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த காரணம். செகண்டு, அவங்க ஹேண்டிகேப், நான் கொடுக்கக்கூடிய மெத்தடும் அவங்களால பண்ண முடியாது. ஸோ நான் என்ன எல்லாருக்கும் சஜஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், நிறைய பேர் கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்ன பிறகு அவங்க சொன்னாங்க, சார் நான் உங்களுக்கு முன்னாடி நிறைய யூடியூபர்கிட்ட கேட்டேங்க, நிறைய பேர் எனக்கு கைடன்ஸ் பண்ணாங்க, எனக்கு சக்ஸஸ் வரலை, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அவங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரில. சரி, உங்களோட ப்ராப்ளம் எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இவங்களோட ப்ராப்ளம் என்னன்னா, இவங்க ஹேண்டிகேப், அதனால இவங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ். அந்த காம்ப்ளெக்ஸ்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க லவ்வரை வந்து இவங்களே வந்து என்னை விட்டு போ, என்னை விட்டு போ, என்னை விட்டு போ அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கடைசியில் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இருக்கவே முடியாது, இவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, இவங்க கூட நம்ம வாழ முடியாதுன்னு சொல்லி அவராக இவங்களை விட்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு இவங்க உருவாக்கிட்டாங்க. இவங்களே போப்போன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு அவன் இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு இவங்க வந்திருக்காங்க. இவங்க இவங்களோட தவறுகள் என்ன, மிஸ்டேக்ஸ் என்ன அப்படிங்கிறத முழுமையாக ரியலைஸும் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாமே பண்ணி இருந்துமே இவங்களால அவர் இல்லாமல் இருக்க முடியல. அதன் பிறகு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியூருக்கு போயிட்டாரு, அவர்கிட்ட போய் பேசுறது கொஞ்சம் லாங்கு, அதையும் மீறி இவங்க போயிருக்காங்க. போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா சரி அவங்களோட பேசவே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன். இதில் நான் பார்த்த பிறகு இவங்களால என்ன மெத்தட் பண்ண முடியும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணப்பதான் இவங்களால ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லைஃப் ஸ்டைல் தகுந்த மாதிரி ஒரு மெத்தட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நான் கொடுத்த மெத்தட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராப்போவி நம்பர்ஸும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட் மெசேஜும் நான் கொடுத்துருந்தேன். இதை ரெண்டும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இன்ஸ்டன்ட்டாக ரிசல்ட் கிடைக்காது. உங்கள் மேலே உள்ள தவறை நீங்கள் சரி பண்ணாமல் இது பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. இதை ஒரு மெத்தடாக பண்ணாமல் உங்களோட லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கோங்க அப்படின்ட்டு இவங்களுமே நான் என்ன சொன்னனோ அதை எக்ஸாக்ட்லி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராப்போவி நம்பர்ஸ் எழுதி வச்சது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் கேட்கறது ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வீக்லி ஒன்ஸ் என்னாச்சு ஏதாச்சும் நான் கேட்குற போது அது எனக்கு ஒன்றும் தெரியல சார், நான் டெய்லி என் லைஃப் ஸ்டைலாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன், நெகட்டிவால இல்லை, நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், என்னால் முடியும் நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 1 மந்த் இருக்கும். 1 மந்த்துக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து அவரை பார்த்து பேசியிருக்காங்க. பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொண்ணை ரொம்ப பயங்கரமாக ஒரு திட்டி அமுச்சு விட்டாரு. எனக்கு நீ தேவையில்லை, உன்னால் என் வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டேன், உன்னை நான் லவ் பண்ணும்போது என் வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப திட்டி விட்டுருக்காரு. திருப்பி வந்து ரொம்ப அழுது ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன், நெகட்டிவ் ஆகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் சொன்னது நீங்கள் பண்ணுற விஷயத்த தொடர்ந்து பண்ணுங்க, வேற எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு. சரிங்க சார் அப்படின்னு ஒரு 2-3 நாள் விட்டாங்க பண்ணுறதை. அதுக்கப்புறம் திருப்பி அதை பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்த நிலைமை அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, இல்லை அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணோட சுற்றிட்டு இருந்தாங்க பார்த்தோம், வேற ஒரு பொண்ணு வந்து அவரோட லைஃப்பில் வந்துட்டான் அப்படின்னு இந்த பொண்ணுங்க சொல்லியிருக்கு. அப்புறம் அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கேட்டிருக்காங்க, ஆமாம் அவனை டோட்டலாக மறந்துட்டான், இப்போ அவனோட லைஃப்பில் வேற ஒரு பொண்ணு வந்துட்டா அப்படின்னு இவங்களும் சொல்லியிருக்காங்க.
அதன் பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போ அவன் வேற ஒரு லைஃப்குள்ளே போயிட்டான், அவ்வளோதான், என் பாசம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாழுது, ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாங்க. என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி ஆயிருச்சுங்க, இனிமேல் எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைக்கு சொன்னாங்க. நான் திருப்பி அவங்ககிட்ட கேட்ட கேள்வி தான், அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு போச்சாங்கன்னு கேட்டேன். ஆமாம், நான் வேறு என்ன பண்ணுறது, முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. நான் சொன்ன வேலை நீங்கள் பண்ணுறதை தொடர்ந்து பண்ணுங்கள், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். சரி, நான் என்னால் எதுக்கு இனி பண்ணி என்ன யூஸ் இருக்குது, இருந்தாலும் நான் பண்ணுறேன், இது எனக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் மாதிரி இருக்குது, டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னா பண்ணுற மாதிரி ஒரு ரொட்டீனாகவே எனக்கு இது போயிருச்சு அப்படின்ட்டு அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு 3 மந்த் இருக்கும் இவங்க இதை எழுத ஆரம்பித்து டோட்டலாக 6 மந்த்து சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு. 3 மந்த் இருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அந்த பையனை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பையனை பார்க்கும்போது ஒரு ஹெல்ப்பு மாதிரி இந்த பொண்ணு கேட்டிருக்கு, அவரும் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு மாறி இருக்கு, அந்த முதல்ல இருந்த ஒரு காம்ப்ளெக்ஸான பொண்ணு இது கிடையாது, இப்போ இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு, லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு இது படிக்க ஆரம்பிச்சிருச்சு, கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேச ஆரம்பித்த பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு முதல்ல தெரிஞ்ச விஷயம், அந்த பையனோட லைஃப்பில் வேறு எந்த ஒரு பொண்ணுமே கிடையாது, இங்கே கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வேற யாரையோ பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு கஷ்டப்படுறான்னு சொல்லி இப்படி தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு அப்புறமேட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லி, இல்லைனா அதெல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னுச்சு. அப்போ நான் கேட்டேன், அப்போ அன்றைக்கி நீ விட்டு தான் உன் லைஃப் என்னமா ஆகும் அப்படிங்கிறதுக்கு, ஆமாம்மா நான் பண்ணதா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு கான்வர்சேஷன் நல்லா இருக்குது. இதில் என்னென்ன இங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வாழ்க்கை வந்து முடிஞ்சிச்சு, இதோட அவ்வளோதான் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை என்றைக்குமே முடிவு பண்ணவே கூடாது. காரணம் ஏன்னா நம்மளோட லைஃப்பில் எப்போ எது வேணாலும் நடக்கலாம். ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கையில் அவங்க இருந்தவங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தவங்க திடீர்னு உங்களை விட்டு போயிருக்காங்க அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கும்போது திருப்பி அது நமக்கு பாசிட்டிவாக நடக்க வாய்ப்பு இல்லையா கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எது எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் நம்ம அதுக்கு தயாராகவும் காத்துட்டு இருக்கணும். நமக்காக வரும், நமக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை நல்லது வரும்போது நம்ம பிடிச்சிப்போம். எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு நம்ம நெகட்டிவாக இருந்தோம்னா நமக்கு வரக்கூடிய நல்லதும் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு போயிடும். ஸோ இதை நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். நம்ம எல்லாருமே இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுறோம். ஒரு விஷயம் நம்ம பெரிய ரொம்ப பூஸ்டை போட ஆரம்பிக்கிறோம், ஆரம்பித்து ஒரு வாரம் 2 வாரம், அதுவே நிறைய பேருக்கு ரொம்ப அதிகம் தான். இந்த பொண்ணாவது 6 மாதம் டோட்டலாக பண்ணியிருக்கு. நிறைய பேர்லாம் 6 மாதம்லாம் கிடையாது, மேக்ஸிமம் பண்ணாவே ஒரு 2 வாரம் பண்ணிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அழுவாங்க, பில்டப் போடுவாங்க. அந்த 2 வாரம் கூட பாசிட்டிவாக பண்ண மாட்டாங்க. யார் தொடர்ந்து பண்ணுறாங்களோ அவங்க தோத்ததா சரித்திரமே இல்லை. யார் என் வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு தொடர்ந்து செய்கிறாங்களோ அவங்க தோத்ததா சரித்திரமே கிடையாது. யார் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க வெற்றி மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த இடையில பாதி பண்ணிட்டு பாதியிலே விடுறாங்க இல்லைங்களா, இவங்களாம் ஜெயிக்கிறதுக்கு துளி கூட அருகதை இல்லாதவங்க. உங்களையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க, எனக்கு நடக்கலை, நான் ஒன்று பண்ணேன் எனக்கு கிடைக்கல, நான் ஒரு விஷயம் நான் செஞ்சேன் எனக்கு அது நடக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 2 விஷயம், நீங்கள் இன்னும் உயிரோட தான் இருக்கிறீங்க. நீங்கள் உயிரோட இருக்கிறீங்கன்னா நீங்கள் முயற்சி பண்ணுறக்கு இன்னும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது நடக்கலைன்னு முடிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் செத்து போனால் போனமாக இருந்திருக்கணும். அப்போ உயிரோடு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நேரம் இருக்குது, அது நடக்காமல் போகாதுங்கிறத நம்பணும். ரெண்டாவது விஷயம், நீங்களாக உங்களை கிவ் அப் பண்ணுற வரைக்கும் இந்த உலகத்தில் நீங்கள் ஆசைப்பட்டது உங்களை விட்டு போகவே போகாது. இது ரெண்டை மட்டும் Mind இல் வச்சுக்கிட்டு போராட ஆரம்பிங்க. நம்ம நினச்சதை எதனாலும் அடைய முடியும். இன்றைக்கி நான் இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நான் அது பண்ணேன் எனக்கு நடக்கலை, இது பண்ண எனக்கு நடக்கலை, அது பண்ண எனக்கு கிடைக்கல, இது பண்ண எனக்கு கிடைக்கல அப்படின்ட்டு நடக்கலை கிடைக்கலங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இதில் யாருக்கு லாஸு யாருக்கு வலி அப்படிங்கிறது புரியல. நடந்த அத்தனை பேருமே, கிடைச்ச அத்தனை பேருமே போய் கேட்டு பாருங்களேன், அவங்களோட வாழ்க்கையிலும் ஃபெயிலியர் கண்டிப்பாக வந்திருக்கும். அவங்களுக்கும் கிடைக்காம போயிருக்கும், நடக்காமல் போயிருக்கும். ஆனால் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணனால தான் அவங்களுக்கு நடந்திருக்கு, கிடைச்சிருக்கு. நீங்கள் ஜெயிக்கணும்னா, நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ஒரு விஷயம் நீங்கள் செய்யறீங்களா, தொடர்ந்து செய்யுங்க. அப்படி தொடர்ந்து பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபெயில் ஆகுங்க, தோத்துருங்க, பிரச்சனையே கிடையாது. திரும்பியும் பண்ணுங்க. முதலை விட இப்போ தோல்வி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், திரும்பியும் பண்ணுங்க, முதலை விட தோல்வி கம்மியாக இருக்கும். Fail better, fail better, fail better, கடைசியில் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம வாழ்க்கையோட தாரக மந்திரமே. தோக்காம நமக்கு இந்த உலகத்தில் எதுவுமே கிடைக்காது, போராடாமல் இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே கிடைக்காது. இதை முடிவு பண்ணிக்கிட்டு இன்றைக்கி நான் இவங்களுக்கு என்ன சொன்னனோ அதை உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது கிராப்போயிங் நம்பர். கிராப்போயிங் நம்பருங்கிறது ஒரு நியூமராலஜி மாதிரி, ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸ் மாதிரி, ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். இந்த 6 டிஜிட் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடது கால் மணிக்கட்டு இருக்கு இல்லைங்களா, நம்மளோட இடது கால் முட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பேர் உங்களோட பேர் போட்டு வச்சிருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் எழுந்த உடனே அந்த அச்சு மேலே அச்சு எழுதிட்டே நீங்கள் இருக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்கும் போதும் அந்த அச்சு மேலே அச்சு நீங்கள் எழுதிட்டே இருக்கணும். ஸோ இது நம்ம குளிக்கும் போது அழியும், அதனால தான் திரும்ப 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 இதை எழுதுங்கன்னு சொன்னது. இதை நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகணும், ஒன்றும் பண்ணாண்டா, சந்தோஷமாக ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்பட்டதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம எந்த ஒரு வேலையை தொடர்ந்து சந்தோஷமாக முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோமோ அந்த விஷயம் நம்மளை தேடி வந்துட்டே இருக்கும். அதனால் இது பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட் கேட்க ஆரம்பிங்க. சப்ளிமெண்ட் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் நிறையா கிடைக்கும். அதே மாதிரி ஆன்லைன்லேயும் நிறையா கிடைக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு தேடி சப்ளிமெண்ட் மியூசிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்லேயே நிறைய வரும். அதெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ஒரு யூஸ்மே கிடையாது. உங்களோட ப்ராப்ளம்க்கு தகுந்தாற் போல் என்னோட ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி உங்களோட வாய்ஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்காக ஒரு சப்ளிமெண்ட் மியூசிக் கொடுப்பாங்க. கூகுளில் தேடுங்க, நிறைய பேர் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு 250 ரூபா இப்போ ரேட் அதிகமாகிட்டே போகுது. ஒரு 250 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. $3 to $4 உங்களுக்கு ஆகும் நம்ம இந்தியன் மதிப்புக்கு. அந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 hours 6 hours ரேஞ்சுக்கு மியூசிக் இருக்கும். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 to 5 hours அதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா போதும். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருக்காக அந்த மியூசிக் கேட்குறீங்களோ அந்த நபரோட நீங்கள் பேச கான்வர்சேஷனில் இருக்கும். அந்த கான்வர்சேஷன் வந்து நீங்கள் கேட்க கேட்க உங்களுக்கும் அந்த நபருக்கும் ஒரு சோல் கனெக்ஷன் இருக்கும். நம்ம இந்த டெலிபதி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி. லைக் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க சொல்லாமே உங்களுக்கு தெரியும். அவங்கள பற்றி நீங்கள் நினைப்பீங்க, உங்களுக்கு கால் வந்திருக்கும். அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணும்போது மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒன்றா இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறையா சோல் கனெக்ஷன் நடந்திருக்கும். அப்போ உங்களோட ஹார்ட்டும் அவங்க ஹார்ட்டும் அந்த சோலில் கனெக்ட் ஆயிருக்கும். அந்த சோல் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ளிமெண்ட் மியூசிக்னால நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மியூசிக் அவங்களோட மனசில் போய் உங்களோட எண்ணங்களை அதிகரிக்கும். உங்கள் தாட்ஸ் அவங்களுக்கு வரும். ஏன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை மறக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா வேண்டாம் அப்படின்னு போனாங்கன்னா அவங்க மறந்துருப்பாங்க. அப்படி மறந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோல் கனெக்ஷனை நீங்கள் மியூசிக் கேட்க கேட்க அந்த திருப்பியும் தாட்ஸ் கொண்டு வரும். மியூசிக் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டெலிபதி ட்ரை பண்ணுங்கள். டெலிபதி எப்படி பண்ணுறது நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். டெலிபதி வந்து நீங்கள் ட்ரை பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகும். டெலிபதி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இந்த நம்பர்ஸும் டெலிபதி நீங்கள் பண்ணால் போதும். நம்பர் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். 145425 இதான் உங்களுக்கான நம்பரு. அந்த நம்பர் கீழே வந்து அவரோட பேர், உங்கள் நேம், அது பையனோட பேர், பொண்ணோட நேம் நீங்கள் எழுதணும். நீங்கள் பொண்ணாக இருந்தீங்கனாலும் சரி உங்கள் பேர் செகண்டாக போடுங்க. நீங்கள் பையனாக இருந்தீங்கன்னா உங்கள் பேர் ஃபஸ்ட்டு போடுங்க. இந்த மாதிரி நேம் போட்டு இந்த நம்பர் எழுதி டெய்லி வாங்க. நம்பர் முழுசாக அழிய விடாதீங்க. நம்பர் எப்பொழுதும் உங்கள் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக இது உங்களுக்கு மாறும். All the best.